மகாகவி பாரதியாரின் நினைவு நாளையொட்டி ஆன்றோர்களும் சான்றோர்களும் பாரதியை பற்றி நிறைய பேசினர். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னாம் ஆண்டு திருச்சி வானொலி நிலைய ஒலிபரப்பில் பாரதியாரின் மனைவி செல்லம்மாள் என் கணவர் என்ற தலைப்பில் பாரதியாரை பற்றி பேசியது. வறுமை கவிஞனின் தனி உடைமை. கவிஞனுக்கு இந்த மண்ணுலகில் இன்பம் அளிப்பது கவிதை. ஆனால் வயிற்றுக்கு உணவு தேடி வாழும் வகையை அவன் மனைவிதான் கண்டுபிடிக்க வேண்டி வருகிறது. காதல் ராணியாக மனைவியை போற்றும் கவிஞன் அவளுக்கு சாதமும் போட வேண்டும் என்ற நினைவே இன்றி காலம் கழித்தானேயானால் என்ன செய்ய முடியும்? ஊருக்கு பெருமை என் வாழ்வு, வையகத்தார் கொண்டாட வாழ வேண்டும் என்ற என் கனவு ஓரளவு பலித்ததென்னவோ உண்மைதான். இன்று என் கணவரின் புகழ் விண்முட்டிச் செல்கிறது. இன்று மகாகவியின் மனைவியாக போற்றப்படும் நான் அன்று பைத்தியக்காரன் மனைவி என்று பலராலும் ஏசப்பட்டேன். வினோதங்கள் என் வாழ்க்கையில் அதிகம். உலகத்தோடு ஒட்டி வாழ வகையறியாத கணவருடன் அமர வாழ்வு வாழ்ந்தேன் என்றால் உங்களுக்கு சிரிப்பாகத்தான் இருக்கும். யாருக்கு மனைவியாக வாழ்ந்தாலும் வாய்க்கு வாழலாம். ஆனால் கவிஞன் மனைவியாக இருப்பது கடும் கஷ்டம். கவிஞன் விசித்திரமான தன்மை நிறைந்தவன். அவனுக்கு எதுவும் பெரிதில்லை. ஆனால் கவலை நிறைந்த வாழ்நாளை கழிக்க வேண்டுமென்று எந்த பெண்தான் நினைப்பாள்? சிறுவயதில் ஆசாபாசங்களும் அபிலாசைகளும் ஒவ்வொரு பெண்ணின் மனதிலும் நிறைந்திருப்பது இயற்கைதானே. சுகமாக வாழ்வதற்கு சொர்க்கலோகம் சென்றால்தான் முடியும் என்ற நிலை கவிஞனின் மனைவிக்கு ஏற்பட்டு விடுகிறது. கவிதை வெள்ளத்தை அணை போட்டு தடுத்தது அடக்குமுறை. குடும்பமே தொல்லைக்குள்ளாகியது. ஆனால் நுங்கும் நுரையுமாக பொங்கி வரும் புதுவெள்ளம் போல அடக்குமுறையை உடைத்து கொண்டு பாய்ந்து செல்லும் அவர் கவிதை. காலையில் எழுந்ததும் கண் விழித்து மேனிலை மேல் மேலை சுடர் வானை நோக்கி வீற்றிருப்பார். ஸ்நானம் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதத்தில் அமையும். வெளியில் நின்று நிமிர்ந்து சூரியனை பார்ப்பதுதான் வெயில் குளியல். சூரிய கிரண கிரணம் கண்களே உள்ள மாசுகளை நீக்கும் என்பது அவருடைய அபிப்பிராயம். காலை காப்பி தோசை பிரதானமாய் இருக்க வேண்டும் அவருக்கு. தயிர், நெய், புது ஊறுகாய் இவைகளை தோசையின் மேல் பரப்பி தின்பார். அவருக்கு பிரியமான பொருளை சேகரித்து கொடுத்தால் அவரது நண்பர்களான காக்கையும் குருவியும் அதில் முக்கால் பாகத்தை புசித்து விடுவார்கள். எதை வேண்டுமானாலும் பொறுக்க முடியும். ஆனால் கொடுத்த உணவை தாம் உண்ணாமல் பறவைகளுக்கு பறவைகளுக்கு போட்டுவிட்டு நிற்கும் அவருடைய தார்மீக உணர்ச்சியை மட்டும் என்னால் சகிக்கவே முடிந்ததில்லை. புதுவையில்தான் புதுமைகள் அதிகம் தோன்றின. புது முயற்சிகள், புதிய நாகரிகம், பெண் எழுச்சி, புதுக்கவிதை இவை அனைத்தும் தோன்றியது. இத்தனை புதுமைகளும் எழுதுவதற்கு நான் தான் ஆராய்ச்சி பொருளாக அமைந்தேன். பெண்களுக்கு சம அந்தஸ்து வழங்க வேண்டுமா வேண்டாமா என்று வெகுகாலம் ஆராய்ந்த பின்னரே பெண் விடுதலை அவசியம் என்று முடிவு கண்டு நடைமுறையில் நடத்துவதற்கு துடிதுடித்தார் என் கணவர். இந்த முடிவை அவர் காண்பதற்குள் நான் பட்ட பாடு சொல்லி மாளாது. மனிதரை அமரராக்க வேண்டும் என்று தவித்த என் கணவர் எத்தனை இடையூறுகளுக்கும் எதிர்ப்புகளும் ஏற்பட்ட போதிலும் அவற்றையெல்லாம் மோதி மிதித்துவிட்டு தம் லட்சியத்தில் முன்னேறும் துணிவு கொண்டு செயலாற்றினார். மகாகவி நாட்டிற்காக, அதன் சுதந்திரத்திற்காக வாழ்ந்தார். தமிழ் பண்பாட்டில் சிறந்த அவர் ஈகை, அன்பு, சகிப்புத்தன்மை முதலான பண்புகளை கடைபிடித்து வாழ்ந்தது ஒரு அதிசயமன்று. தூங்கி கிடந்த தமிழரை விழிப்புறுத்தியதும் அதிசயமன்று. ஆனால் இன்று அவரது பூத உடல் மறைந்த பின்பும் தமிழ் பேசும் ஒவ்வொரு உயிரிடத்தும் அவர் கலந்து நிற்பதுதான் அவசியம் என்று எனக்கு தோன்றுகிறது. விண்டுரைக்க மாட்டாத விந்தையடா என்று அவரது கவிதை மொழியில்தான் இந்த மகிழ்ச்சியை தெரிவிக்க வேண்டியிருக்கிறது. இது பாரதியை பற்றி அவருடைய மனைவி செல்லம்மாள் பேசியது.